நடைபெறுகிறது, கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது.
கேமரால ஊத்திடாங்க.
நடைபெறுகின்றது, கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அந்த தண்ணி மேல படர்ந்ததா விட்டா வரைக்கும் எல்லாம்
இந்திரா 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 கொஞ்சம் நவருங்க, நவந்து கொஞ்சம் வரேன் வரேன்.
கழகத்தினருக்கு 50 ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு பூஜை தெளிக்கலாம், நெருப்பாக தெளிக்கலாம், மாட்டுத் தொழுவத்தில் தெளிக்கலாம். ஒரு 50.
கொஞ்சம் அப்படி தள்ளிங்க, ஒரு நிமிஷம் அப்படி தள்ளிங்க. அந்த இதுவுமே ஃப்ரீ தான். தற்பக என்ன ஃப்ரீயாக விட்டுருங்க. இங்கே தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றுறாங்க. என்ன உலக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட்டி மேலே போட்டுக்கலாம்.
நான் அன்பு கொண்ட பெரியவர்களை யாகசாலை நோக்கி வாருங்கள். வருகை தந்திருக்கிற தாய்மார்களே, யாகசாலையை நோக்கி வாருங்கள்.
உள்ள இத்தனை பேர் நின்னதான் வெளியில யாருமே பார்க்க முடியல, லைவ்லையும் சரியா காட்ட முடியல.
புனித நீர் நிரம்பிய மண் கலசங்களை 50 ரூபாயை கொடுத்து பெற்றுச் செல்லுங்கள்.
ஒண்ணு இப்படினாலும் நின்று இருக்கலாம் சார். அங்க
அதே போல யாகசாலை நண்பர்கள் இடத்துக்கு எதிர் திசையில போர்க்காசுகள் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பிரிந்தவர்கள் கூடுவதும் இல்லாத பிள்ளைகள் கிடைப்பதும் தடைப்பட்ட திருமணம் நடைபெறுவதும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் நிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு
எங்க பாக்குறது, எப்படி நின்று எடுக்கிறது? ட்ரோனா பறக்க விட்டோம். எங்க நின்று எடுப்பீங்க? அவுட் பண்ணது
எடுத்தீங்களா? தண்ணி ஊத்துறது
தண்ணி ஊற்ற எடுத்தாச்சு. இங்க எங்க உங்களுக்கு எங்க காமிச்சாங்க? எடுத்தாச்சான்னு கேட்குறீங்களே. இவர் நிக்கிறாரு, இவர் இருந்து தண்ணி எங்கேயா கடிச்சு விடுறாரு. கேமரா பார்க்க எதை எடுப்பீங்க? எடுத்துட்டேன், காமிச்சாச்சு. அவ்வளோ மொத்தம்
ஆலய குடமுழுக்கு விழாவிலே கோடான கோடி மக்களுடைய
இப்போ ரெண்டு பேரும் நிற்பாங்க. ரொம்ப பேர் ஏறிட்டாங்களா? ரொம்ப
பொருளை சொல்லி பெயரை சொல்லி புத்திரவாக்கியம் இந்த தேதி இந்த கிழமையில பிறக்கும் குழந்தை இருக்குன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய நமது அருள்வாக்கு சித்தர் கலிதீர்த்த சுவாமிகள் அவர்கள் வருகின்ற சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
பார்த்து பார்த்து கேமரா இருக்கு. அதை யாரு வச்சுட்டு போயிட்டாரா? போரு போரு.
அதே போல நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு ஒன்றிய செயலாளர் இதயம் அது எங்கள் உதயம் பெரிய தம்பி என்று அன்பால் அழைக்கப்படுகின்ற வே முருகையன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். அதேபோல் மலேசியாவில் இருந்து 2 மாத காலமாக இங்கே வந்து தங்கியிருந்து இந்த திருப்பணியை ராஜபாண்டி ஐயா அவர்கள் சிறப்பாக செய்கின்றார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய துணைவியார் மரியாதைக்குரிய சகோதரி சாந்தி அவர்களும் இங்கே வருகின்ற குடமுழுக்காவை கண்டுகளித்திருக்கிறார்கள். இப்பொழுது தந்தை கோபுரம், தாய் கருவறை, தாயாக இருக்கின்ற கருவறை சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. வருகை தந்து பொற்காசினை வாங்கிச் செல்லுங்கள். மந்திர தந்திர யந்திர சாபனம் செய்யப்பட்ட பொற்காசுகள் வெறும் 101 ரூபாய்க்கு யாகசாலையில கொடுத்துக் இருக்கின்றார்கள். வருகை வந்தவர்கள் இந்த விநாயகர் பெருமான் கும்பாபிஷேகத்தினுடைய ஒரு சிறப்பு நிகழ்வாக, சிறப்பு அம்சமாக.